Hello friends, இப்போ தான் என் வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்றைக்கி நாம் கேரளா களத்தப்பம் தான் வந்து பார்க்க போகிறோம். அதுலேயும் நாம் வந்து அரிசி மாவு இல்லாமல் வெறும் ரவையில் தான் பண்ண போகிறோம். ரவையை வந்து நைட்டே ஊற வச்சிடுங்க. ஊற வச்சதுக்கப்புறம் அது கூடவே நல்லா தேங்காய் துருவல் நிறையா வந்து போட்டுருங்க. போட்டதுக்கப்புறம் இதில் வந்து நான் பாகு காய்ச்சி ஆற வச்சுருக்கேன். பாகு என்றைக்குமே வந்துட்டு நீங்கள் வந்துட்டு போட்டிங்க அப்படின்னா அதை வந்து ஆற வச்சுருங்க.
சாக்லேட் இல்லை, இது சாக்லேட்.
நல்லா ஆற வச்சதுக்கப்புறம் இது கூட 2 ஏலக்காய் ஆட் பண்ணிவிட்டு இங்கே நம்ம வந்து மிக்சியில் அரைக்க போகிறோம் இல்லையா, அது கூடவே இந்த பாகையும் ஊற்றி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குருங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம வந்து அப்படியே அரைக்க போகிறோம். அப்போ தான் வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ரவையில் வந்து அப்படியே போட்டிங்க அப்படின்னா டேஸ்ட் வந்து நல்லா இருக்காது. அதனால கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பாகை ஊற்றி ஊற்றி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா வந்து அரைச்சிடுங்க. ஒரு பேஸ்ட்டு பதத்துக்கு வந்து அரைச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மாவு ரெடி ஆயிரும். இது வந்து நல்லா வந்து உப்பி வந்துச்சு. இதை வந்து எல்லாருக்குமே வந்து நீங்கள் வந்து சாப்பிடலாம். ரொம்பவே ஹெல்த்தியான டேஸ்டியான களத்தப்பம் அப்படின்னு தான் சொல்லலாம்.
உப்பு கொஞ்சம் போடுங்க. போதும் போதும்.
தேவைக்கேற்ப உப்பை வந்து ஆட் பண்ணிக்கிறேங்க. ஆட் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா வந்து அரைச்சிக்கிறங்க. அதாவது இந்த மாவு வந்து ரொம்பவும் தண்ணியாக இருக்கக்கூடாது, ரொம்பவும் கெட்டியாக இருக்கக்கூடாது. அந்த பதத்தில் வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சாச்சு. அரைச்சதுக்கப்புறம் வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிடலாம். மாற்றிட்டு எண்ணெயை சூடு பண்ணிவிட்டு இப்போ வந்து நம்ம களத்தப்பம் போட ஆரம்பிச்சிடலாம். இங்கே வந்து ரொம்பவே சூப்பராக இருந்தது. இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா உப்பி உப்பி ஒவ்வொன்றா வரும்.
அங்க இங்க.
நல்லா அதை பார்க்கவே வந்து டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம பார்க்குறதுக்கு நம்ம இப்போயே சாப்பிடணும் போல் இருக்கும். அந்த அளவு டேஸ்ட் இருந்ததுங்க இந்த களத்தப்பம். உங்களுக்கு ஃபஸ்ட் டைம் பண்ணுறீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பாருங்கள், நல்லா களத்தப்பம் வந்து நம்மளுக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நீங்கள் அரிசி மாவுலலாம் செய்ய வேணாம். இது வந்து ஒரு சூப்பரான டிஷ்ஷு. உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் நம்ம சந்திப்போம். அனைவருக்கும் ஹாப்பி நியூ இயர்.